ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதை நான் எங்கள் வீட்டுக்காருக்கும் சொன்னேன். அவர் ஏன் இந்த விபரீத விளையாட்டுன்னு சொன்னார். நான் இல்லை ட்ரை பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேங்க. ஐயோ ஆனவழி ஆனாச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையானது ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க, டைம் ஆகிடும்னு. இது சட்னிக்கு, இது தாளிக்கு, சட்னி தாளிக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி க பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவாங்க எல்லோரும், அதனால கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க, வதக்க தானே பரவாயில்ல. அப்புறம் கடலை, ஒரு ஒரு கைப்பிடி கடலை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும் வெங்காயம் வதங்கி இருக்கணும். அந்த மாதிரி வாங்கி வதங்கியிருந்தால் நம்ம கடலை போட்டு சும்மா ஒரு அந்த ரெண்டு வாட்டி இப்படி இப்படி பரட்டி எடுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி போட்டுக்கணும்.
சமைக்கிறதுக்கு முன்னாடியே பேரும் வச்சிருக்கிற பார்த்து
ம் பச்சை மிளகாய் எகிருது.
பார்த்து.
ம் இப்போ கடலை போட்டுக்கலாம். இந்த பதத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி போடணும். பாருங்கள், வெங்காயம் வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ஆற வைப்போம். ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி போட்டுக்கலாம். அது ஆறத்துக்குள்ளே நம்ம ரெண்டு தோசை சுட்டு வச்சுக்கலாம், ஜல்தி ஆகிடும். அவசரப்பட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த ஹோட்டலில் வர மாதிரியே சட்னி வேணும்னு எப்போ பாரு கேட்குறாரு. நான் வீட்டில் செஞ்சாக்க திகட்டுது திகட்டுது திகட்டுதுன்னு சொல்லினே இருக்கிறாரு. அதனால யூடியூப்பில் பார்த்து இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா வந்தால் கண்டினியூ பண்ணுவோம், வரலன்னா வேறு யூடியூப்பில் வராத ரெசிபியா.
ஃபஸ்ட்டு தோசை தான் நல்லா வரும், செகண்ட் தோசை நல்லா வந்துடும். ஏன்னா நம்ம தவாவே அப்படி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தவா. தண்ணி வேறு வருது, தண்ணி வேறு பிடிக்கணும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி அலசி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அரைக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொத்தமல்லி கீழே வந்துருச்சு, பரவாயில்ல விட வேண்டாம். மிக்சி போட்டுக்கலாம். இங்கே வச்சுக்க. இது சரி, இதில் தானே வதக்கணும், இதுலேயே தாளிச்சுப்போம். ஏன் எல்லா பாத்திரத்தையும் அழுக்கு பண்ணணும்? கடுகு குறைஞ்சோடனே ஒரு நாலு காஞ்ச மிளகா, மூணு போதும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ சட்னி தூக்கி இதில் ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான் சட்னி. இப்போ சாப்பிட வேண்டியது தான். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு எல்லாத்தையும் இது பண்ணி போட்டுட்டா சரியாயிடும். டேஸ்ட்டுக்கு சட்னியும் ரெடி, டேஸ்ட் பண்ண ஆளும் ரெடி. கொடுத்து பார்க்கலாம் வாங்க.
ஒரு விதமாக புதுசாக தான் இருக்குது டேஸ்ட்டு. அந்த சட்னிக்கு இந்த சட்னிக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஆனால் நீ செய்கிற சட்னி அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
இது ஏதோ புது விதமாக இருக்குது.
ஆ
நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்
நான் எனக்கு அந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். இதை விட அது சூப்பராக இருக்கும்.
ம் Okay okay.